ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து ரொம்ப நாள் கழித்து விஜய் காவேரி வந்தாங்க. அவங்களோட சீன்ஸ் வந்து சிம்பிள் நீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என்ன அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ வந்துட்டு குமரனோட ட்ராக் போயிட்டுருக்கு. அப்புறம் திங்கக்கிழமை வந்து குமரனோட அந்த செலக்ட் ஆகுறது, வின் பண்ணுறது இந்த இதில் போகும். அதுக்கப்புறமா வந்துட்டு விஜய் காவேரி காலையில் இப்போ தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் காவேரி எழுந்திரிச்சு அவங்க வேலையை பார்த்துட்ருப்பாங்க. விஜய் வந்து கண்டுக்காமல் இருப்பாங்க. அப்போ வந்து விஜய் வந்து என்னடா கண்டுக்க மாட்றா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் பேசுவார். அப்போயே அவங்க கண்டுக்காமல் அவங்க வேலையை பார்த்துட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டுருப்பாங்க. அப்போ வந்துட்டு நம்மளே கார்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது காரில் போகும்போது அமைதியாக போயிட்டுருப்பாங்க. காவேரி ஏதாவது பேசு காவேரி, ஏன் அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பேச மாட்டாங்க. காவேரி அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. சரி சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சு, நீ எங்கேயும் போகக்கூடாது, என்னோட தான் வரணும், வெளியில் போகிறோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. அதையும் அவங்க கேட்காம அமைதியாக வந்து இருந்துடுறாங்க. நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா இல்லையா, புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கான வேலை இருக்குமே, என்ன பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காதே அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. வெண்ணிலா தான் உங்களுக்கு முக்கியம், வெண்ணிலா போய் பாருங்கள், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு முடியும், என்னால் என்னோடய வேலையை பார்க்குறதுக்கு என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.